அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கர்மா சம்பந்தமாக இரண்டு அல்லது மூன்று பதிவுகள் இப்போதே நம்ம கொடுத்துருக்கோம். இது ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னா கர்மாவை மாற்ற முடியுமா அப்படின்னா கர்மாவை மாற்ற முடியாது. இன்னமும் சொல்வது அதுதான், கர்மாவை மாற்ற முடியாது. கர்மா என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை, நாம் வாங்கி வந்த வரம் அப்படின்னு சொல்லலாம். அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சில நேரங்களில் அந்த கர்ம பாதிப்புகளால் உண்டாகக்கூடிய அந்த வினை பயன்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாமே தவிர கர்மாவை முற்றிலுமாக போக்க முடியுமா, அதற்கான வழி இருக்கிறதா அப்படின்னா சற்று யோசிப்போமே. ஏன்னா எல்லாமே விதிப்படி நடக்கிறது. நாம் தலையெழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம், விதின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதை பற்றி சொல்கிறோம். இதெல்லாம் அப்படியே தான் நடக்குதா? ஆமாம், அப்படியே தான் நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் இப்படி நடக்குதுன்னா நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும், நான் ஏன் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சேர்ந்து வருது. அப்புறம் எதுக்கு சாமி அப்படிங்கிற விஷயமும் சேர்ந்து வருது. இப்போ நம்ம புற உலகத்திலே கோவில்களுக்கு போவது நமது மன அமைதிக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்போ இந்த கர்மத்தை குறைப்பதற்கான வழி இல்லையா? இருக்கு. ஆனால் நம்ம யாருமே அந்த வழியை தேர்ந்தெடுக்கிறதே இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனை. அப்படி என்னப்பா வழி இருக்குது அப்படின்னு கேட்டால் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடியேன் கூறுவதை அமைதியாக பொறுமையாக கேளுங்கள். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. உதாரணத்திற்கு நெல், அதை நீங்கள் கொண்டு போய் வயலில் விதைக்கிறீங்க அப்படின்னா அப்போ நெல்லுக்கு அந்த உரித்தான பயிர் மட்டுமே அங்கே விளைகிறது, மாறாக கோதுமை அங்கே விளைவது இல்லை. இப்போ மல்லிகைப்பூ வந்து நட்டு வைக்கிறோம், மல்லிகைப்பூ மலர்கிறது, அதில் மல்லிகை வாசம்தான் வரும். திடீர்னு அதிலிருந்து செம்பருத்தி வாசம் வருமா அப்படின்னா வராது. அது அதன் இயல்பு கிடையாது. ஏன்னா அது அது வாங்கி வந்த வரம். சரி, அதே போல தான் நம்ம கர்மா அப்படிங்கிறத நம்ம வாங்கி வந்த வரம். ஆனால் இந்த கர்ம பாதிப்புகள் இருக்கு இல்லையா, சில வினை பயன்கள் இருக்கு இல்லையா, இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த பிணியை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்னா அப்பதான் நம்ம கேட்ட இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். எப்பா எல்லாமே எழுத்து அப்படிங்கும்போது எதுக்குப்பா நான் கடவுளை போய் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வழிபாடு அப்படிங்கிறது அந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுகிறது. வழிபாடுனா ஆலயத்திற்கு போகிறது, ஒரு பதினாறு வகை அபிஷேகம் செய்வது, அன்னதானம் செய்வது, இந்த மாதிரி ஏதோ செய்ய சொன்னார்கள் செய்வது அப்படிங்கிறது கிடையாது. தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதில் நிறைய இருக்குது. இந்த ஆத்ம சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லுவோம்.
மொத்தமா மொத்தமா இந்த உடல் உயிர் எல்லாத்தையுமே யாருக்கு சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும் அப்படின்னா இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அந்த பக்குவம் ஒரு சிலருக்கே இருக்கிறது. எந்த வினையாயினும் அவ்வினை நான் வாங்கி வந்த வினைப்பயனின் காரணமாகத்தான் நடைபெறுகிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இது எதுவும் எனது செயல் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து இந்த உடல் உயிர் எல்லாத்தையுமே இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து விடுவது. அப்படி இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே நீயே பார்த்துக்கு அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டா கூட ஏதாச்சும் வினை நிகழ்கிறது அப்படிங்கும்போது சந்தோஷமா சில விஷயத்த கொடுப்பார். பார்க்கலாம், நீ உண்மையாலுமே ஒப்பு கொடுத்துருக்கியான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு, சரணடைஞ்சிருக்கியான்னு பார்க்கலான்ட்டு நிறைய மகிழ்ச்சியான விஷயங்களை முதல்ல கொடுப்பார். அப்போ மகிழ்ச்சியான விஷயத்தை கொடுக்கும்போது அதுக்கான கிரெடிட்டை நம்ம எடுத்துக்குவோம். அப்பா, நம்ம அந்த நேரத்தில் போயிட்டு அந்த அன்னதானம் செஞ்சோம் இல்லையா, அந்த நேரத்தில் போய் அவங்க முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சோம் இல்லையா, அதனால தான்ப்பா இந்த புண்ணிய பலன் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு எப்போ நீங்கள் அந்த கிரெடிட்டை எடுத்துக்கிறீங்களோ, அந்த வினைக்கான உரிமையை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்கிறீர்களோ, அப்பொழுதே அந்த சரணடைதல் அப்படிங்கிறதுலேருந்து நீங்கள் விலகிடுறீங்க. அதே போல் ஒரு கஷ்டத்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறார் அப்படிங்கும்போது அப்பையும் இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம செஞ்சதுனால அப்படிங்கிறது அந்த இடத்துல வராது. நான் எவ்வளோ நல்லவனாக இருந்திருக்கேன், ஆனால் இப்போ கடவுள் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு இந்த இடத்துலயே நம்ம மனசுல ஒரு ஒரு குழப்ப நிலை தெரிகிறதா? இதெல்லாம் சரணடைதலுக்கான அறிகுறியே இல்லை. அப்போ தெரிஞ்சுக்கலாம், நம்ம உண்மையாகவே இறைவனை சரணடைந்து வழிபடுகிறோமா, இல்லை பேருக்காக இந்த புற உலகிற்காக ஒரு போலி வேடம் போட்டுக்கொண்டு அலைகிறோமா அப்படிங்கிறத தெளிவாக அந்த இடத்துல நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலை வருகிறது அப்படிங்கும் போது எந்த சூழ்நிலையாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகிறது. ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலையாக இருக்கலாம், ரொம்ப துக்கமான சூழ்நிலையாக இருக்கலாம். எந்த இடத்திலும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை மனசு எடுத்துக்காமல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெஸ்பான்சிபிலிட்டினா நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க போகிறோம். அதுக்கான என்ன சொல்கிறது, அந்த இடத்துல பொறுப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, இது என்னால் நிகழ்ந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும். ஏன்னா அந்த இடத்துல நான் அப்படிங்கிற கர்வம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாமல் ரொம்ப மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களால் தான், அதாவது உடல் அளவில் உங்களால் வேலை செய்யப்பட்டது என்றாலுமே உங்கள் மனசு அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னம்னா, இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், இதுக்கு எனக்கும் என்ன சம்பந்தம், அப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துருந்தேன், அப்பா அதை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கார், அவர் என்ன என்ன நினைக்கிறாரோ அது நடக்க போகுது, எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு ஒதுங்குறீங்க இல்லையா, அந்த ஒதுங்கல் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பெரிய கஷ்டம் வருது, ரொம்ப பெரிய கஷ்டம் வருது.
இந்த இடத்துலையும் நான் அப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கேன், அவருக்கு எனக்கு என்ன செய்யணும்னு தெரியும். இன்னைக்கு என் சூழ்நிலை இப்படி இருக்கலாம், ஆனால் என்னைக்குமே அப்படி இருக்க போதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்? இந்த வினையாவும் இறைவனிடம் ஒப்பு கொடுத்த பிறகு நடக்கிறது. அவருக்கு எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நன்கு தெரியும், அதன் வாயிலாக செய்கின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விலகி நிறுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படி விலகி நிற்கிறீங்க அப்படிங்கும் போது இந்த கர்ம பாதிப்புகள் அப்படிங்கிறது நம்ம எப்பொழுதுமே பாதிக்காது. பாதித்தாலும் அதனுடைய வலி நமக்கு தெரியாது. அந்த கர்மாவிலிருந்து நம்மை எப்படி மெதுவாக பாதுகாக்க வேண்டுமோ அவ்வாறு இறைவன் நம்மை பாதுகாக்கின்றார். ஒரே விஷயம்தான், இறைவனை சரணடைந்தவர்கள் சரணடையாதவர்கள் அப்படின்ட்டு ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கிறது, அவ்விஷயத்தில் நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்குறோம் அப்படிங்கும்போது அந்த வலி குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை இப்படி எடுத்துக்கலாம். உடம்புல ஏதேனும் அறுவை சிகிச்சை நடக்க வேண்டும், நேராக கத்தியை வச்சா அந்த வலி அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மருத்துவர் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சமாக மயக்க மருந்து கொடுத்துறாங்க, அல்லது அந்த மரமரப்பு ஊசி போட்டுறாங்க இல்லையா, ஊசி போட்டுட்டு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அப்போ அந்த வலி நமக்கானதாக இருக்காது. அந்த நமக்கானதாக இருக்காது அப்படிங்கும்போது வலிய உடலில் இல்லாமல் போகிறதா அப்படின்னா இருக்கும், அதை உணர்கின்ற திறன் குறைவாகிறது, அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான விஷயம். ஏன் அப்படின்னா அப்போ உங்களுக்குள்ள ஒரு மயக்க நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதே போலதான் நீங்கள் இறைவனை சரணடைந்து விட்டால் வருகின்ற மயக்க நிலை அப்படிங்கிறது வருகின்ற வலியை உணரச் செய்யாது. எப்போ அந்த மயக்க நிலையிலிருந்து நீங்கள் வெளியே வருகிறீர்களோ, சுயநினைவுக்கு வந்து இதெல்லாம் எனது உடல் எனது வினை அப்படிங்கிறது வருதோ, அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறமே கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வலி வர ஆரம்பிச்சிடும். ஏன்? அந்த மயக்க நிலையிலிருந்து நாம் வெளியே வருகின்றோம். அப்போ இறைவனை சரணடைந்த நிலையிலிருந்து நாம் வெளியே வருகின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக அந்த வலியானது தெரிய ஆரம்பிக்கும், அந்த வினையினுடைய தாக்கமானது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் அப்புறம் அந்த மயக்க அந்த என்ன கொஞ்சம் கொஞ்சம் மாத்திரைகள்லாம் கொடுத்து வலி தெரியாமல் வச்சுருப்பாங்க. அப்போ எப்போவுமே மயக்க நிலையில இருக்க வேண்டுமா அப்படின்னா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கிறதுக்கான பொருள் அல்ல. எப்பொழுதுமே இறைவனை சரணடைந்த நிலையிலே மனதை முழுவதும் உடலை முழுவதும் அவரிடம் சரணடைந்து இருக்கின்றோம் அப்படிங்கும் போது முழுமையாக சரணடைந்திருக்கின்றோம். எவ்வினைக்கும் அடியேன் காரணமல்ல, எல்லாம் இறைவன் சித்தத்தால் நிகழ்பவை. நான் வாங்கி வந்த வரம் அதை இனிதே நான் நிறைவேற்றிவிட்டு செல்ல போகின்றேன் அப்படிங்கிற ஒரு உன்னதமான மனநிலைக்கு நாம் வந்து விடுகின்றோம் அப்படிங்கும் போது அவ்விடத்தில் இதெல்லாம் நடக்கும்.
அப்போ அந்த வினை பயன் அப்படிங்கிறது அதனுடைய பாதிப்பை தெரியாமல் நகர்த்தி செல்வார் இறைவன். உனக்கு கொடுத்தாச்சு, நீ தான் செயலாற்றணும், நீ என்ன நம்பிட்ட, அப்போ ஒன்று அதுலேருந்து நான் மீட்டு கொண்டு வரணும், அவ்வளோதான் இறைவனுடைய தாற்பயம். அந்த இடத்தில் தான் இந்த இறை பக்தி அப்படிங்கிறது மேலோங்கி நிற்கிறது. மற்றபடி கேட்குறோம் இல்லையா, வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இறைவனை குறை சொல்வது அதற்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. வாழ்க்கை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா முழுமையான பொறுப்பு நம்மளுடையதாகிறது. அப்போ எது வந்தாலும் நம்ம தான் தாங்கிக்கணும். ஆனால் வாழ்க்கை நம்ம இறைவன் கையில் கொடுத்த பிறகு நாம் எதற்கெல்லாம் எதுவும் கவலைப்பட தேவையில்லை, நம்ம பாட்டுக்கு போயிடலாம். ஒரு மயக்க நிலை அப்படின்றது, மயக்க நிலைன்னு சொல்கிறத விட அது ஒரு ஆனந்தத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஏற்படுகின்ற மயக்க நிலை வேறு, எல்லாமே கடவுள் தான் அப்படின்ட்டு போகிறதோட ஒரு உன்னத தன்மை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது இன்னும் பெரியதாக இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. இது சின்ன தெளிவு தான். இன்னும் இந்த கர்ம அப்படிங்கிறது அதனுடைய வினை பயனிலேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதெல்லாம் நிறைய பெரிய மக்கள் வந்து நமக்கு எடுத்து சொல்லியிருப்பார்கள். அதனையும் ஒப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய விளக்கம் உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அதன் வழி செயலாற்றும் போது இந்த கர்ம வினை பாதிப்புகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும்.